Hi friends, welcome to Daksha Saswin kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மீன் வறுவல், வாழை இலை மீன் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். அதுக்கு வெலை மீன் வெலை மீன் ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மீனுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மீன் வறுவல் பொடி ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், சோம்புத்தூள் அரை ஸ்பூன். இதை எல்லாத்தையும் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மீனில் த மீனில் மசாலா தடவிக்கிடுவோம். இப்படியே எல்லா மீன்லேயும் மசாலா தடவிக்கலாம். எல்லா மீனுக்கும் நல்லா மசாலா தடவியாச்சு. அப்படியே அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்கடுத்து மீனை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி தோசைக்கல்ல வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. மீனை போட்டுக்கலாம். மீனை ரொம்ப நேரம் வேகக்கூடாது. லேசாக இந்த பக்கத்து ஒரு திருப்பு, அங்கிட்ட ஒரு திருப்பு மட்டும் திருப்பிக்கிட்டால் போதும். மீன் இந்தளவு வெந்தால் போதும். இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு வாழையில வச்சு வேக வச்சுக்கிடுவோம்.
வறுத்த மீனை வறுத்த மீனை இந்த மாதிரி வாழை இலையில் வச்சுக்கலாம். வச்சு இதை கட்டிக்கிடுவோம். இதை கட்டி தோசைக்கல்ல வச்சு வறுத்தெடுப்போம். இது வந்து லேசாக அரை வேக்காடாக தான் வந்திருக்கு. வறுத்த மீனை எல்லாத்தையும் வாழை இலையில வச்சு கட்டி வச்சுருக்கோம். இப்போ தோசைக்கல்ல போட்டு வறுத்து மறுபடியும் திருப்பி வறுத்து எடுத்துக்கலாம். வாழை இலையில வச்சு கட்டின எல்லா மீனையும் தோசைக்கல்ல போட்டுக்கலாம். ரெண்டு பக்கட்டும் மாற்றி மாற்றி திருப்பி விட்டுக்குருவோம். போட்டு ஒரு மூடி போட்டுக்குருவோம். நல்லா மீன் ரெண்டு பக்கம் வெந்து வந்திருக்கு. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். இருக்கிற மச்ச மீன் மற்ற மீனை வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா மீனையும் வறுத்தெடுத்தாச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் மீன் எப்படி இருக்குன்னு, மீன் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பரான வாழை இலை வா சூப்பரான வாழை இலை மீன் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். DAKSHA SASWIN YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.